ரேட்டும் அஃபோர்டபுளாக இருக்குது, ப்ளஸ் கலெக்ஷன் நல்லாயிருக்கு.
இங்கே கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கு, அதனால் இங்கே எடுக்கிறேன்.
இப்போ பார்த்துட்டு இருக்க ட்ரெஸ்ஸில் ப்ரைஸ் அஃபோர்டபுள் தான்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
சிறை படம் பார்த்துட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த படம். கடைசி அந்த கிளைமேக்ஸ் ஒரு 30 மினிட்ஸ் நான் வந்து எனக்கு 2 டைம் நான் அழுதுட்டேன். என்னை மீறியே நான் அழுதுட்டேன். அந்தளவுக்கு ரொம்ப நேர்த்தியாக எடுத்திருக்காரு டேரக்டர். அதில் அவருக்கு ஃபஸ்ட்டு நன்றி. ஏன்னா வர வர ரொம்ப நல்ல படங்கள் வரலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த அந்த மாதிரி காலகட்டங்கள் போயிட்டுருக்க டைமில் ஒரு ஒரு நேர்த்தியான ஒரு படம் கிட்டத்தட்ட ஹாலிவுட் ஸ்டாண்டர்டுக்கு கொடுத்துருக்காருன்னு சொன்னாக்கா மிக அந்த அளவுக்கு கொடுத்துருக்காரு. ஆமாம் ஆமாம்,
அது ஒரு நல்ல படம் தான். அந்த படம் வந்து வசூல் ரீதியாகவும்
ஒன்றும் இது ஓகே. இல்லை இல்லை இல்லை, அதை மாதிரியான ஒரு ஒரு அழுத்தமான சீன்ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயமோ இதில் இல்லை. இது வந்து ஒரு முஸ்லீம் பையனை வந்து ஒரு கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாரு விக்ரம் பிரபு. அந்த ட்ராவல் தான் படம். ஸோ அந்த பையனுக்குள்ள லவ் ஸ்டோரி, ஒரு ஃபேமிலியாக ஒரு நம்ம லவ் பண்ணுற ஒரு பையனை பார்க்குற ஒரு ஃபேமிலியாக வந்து எல்லோரும் படம் பார்க்கலாம் தாராளமாக. ஏன்னா ஒரு லவ் ஸ்டோரி, அந்த மாதிரியான ஒரு லவ் ஸ்டோரி இருக்குது. அந்த லவ் ஸ்டோரி வந்து எப்படி இருக்குன்னா, நமக்கு ஏதோ ஒரு கிராமத்துக்குள்ளே போய் நம்மளே பக்கத்தில் இருந்து பார்க்குற மாதிரி இருக்குது கிட்டத்தட்ட. இல்லை, வேறு விதமாக காமிச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து போலீஸ்காரங்களுக்கே ஒரு மெசேஜ் தான். அண்ட் then இருக்கிற சமுதாயத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மெசேஜ் தான் இந்த படம். அதுதான் நான் சொல்கிறேன். இசையும் சினிமாட்டோகிராஃபியும் தான் இந்த படத்தை தூக்கி நிறுத்திருக்குன்னு நான் சொல்கிறேன். அதனால தான் நான் ஹாலிவுட் ஸ்டாண்டர்டுக்கு இருக்குன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இப்போ ஒரு ஒரு நம்ம ஒரு படம் பார்த்தோன்னாக்கா அதில் வந்து மெயினாக நம்மளுக்கு சினிமாட்டோகிராஃபியும் மியூசிக்கும் தான் பேக் போனு. அது இவங்க வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டேரக்டர் வந்து எந்த இடத்துலையுமே வந்து கிரிஞ்சியாவோ இல்லை வந்து ஒரு இடத்துல தூக்கி ஒரு இடத்துல இறக்கி ஒரு இடத்துல அழுத்தி அப்படி சொல்லவே இல்லை. இது ரொம்ப நல்ல படம்.
படத்தில் வந்து காதர் பாஷான ஒரு சீன் எமோஷனலான சீன்.
ஆமாம், அது அந்த சீன் பார்க்குறப்ப ரொம்ப ஒரு மாதிரி டேரக்டர் இவர் இன்னும் ஒரு 7-8 படம் எடுப்பார் போல இருக்குது. அந்தளவுக்கு ஒரு பெரிய டேரக்டர் ஆவார் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
சாதி இதையும் சொல்லாமல் கரெக்டாக சொல்லிருப்பாங்க.
இல்லை, இப்போ நானும் போலீஸ் தான், சாரி நானும் முஸ்லீம் தான். இப்போ என்ன சொல்கிறா பார்ப்போன்னு ஒரு மாதிரி ஷிவராயிடுச்சு எனக்கு. அப்பா இந்த மாதிரி நம்ம அடுத்த சீன் வேறு ஏதாவது வைப்பாருன்னு பார்த்தா அப்படியே டேக் பண்ணி யோ கிளம்புங்க அப்படின்னு ஒரு பாருங்க. அப்படியே பயங்கரமாக. இதெல்லாம் காரணம் டேரக்டர் தான். வேறு லெவல் நின்றுட்டார். இல்லை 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 இல்லை, அந்த மாதிரி இப்போ வெற்றிமாறன் சார் மாதிரி இவர் பண்ணலை. ஆமாம், இவர் வந்து இவர் எப்படி சொல்கிறதுனா, இவர் தான் நினச்சதை ஒரு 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 ட்ராவல்லாம் படமேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ட்ராவல் எப்படி, ஃபார் எக்ஸாம்பிள் மைனா வச்சுக்கோங்க, மைனா மாதிரியான படம். ஆனால் மைனா வேறு, இது வேறு. ஆமாம், அது வேறு. அது ட்ரெக்கிங் அந்த மாதிரிலாம் போவோம், அதில் வேறு இருக்கும். பட் இதில் வந்து ஒரு சோஷியல் மெசேஜும் அண்ட் then போலீஸ்க்கும் அந்த அக்யூஸ்டுக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணுன்றதையும் வந்து பயங்கர ஒரு ட்ரீட்மெண்ட்டாகவும் அந்த ட்ராவலை காட்டிருக்காரு.
உண்மை சம்பவம் படம் வந்து உண்மை சம்பவம் மாதிரியே இருந்துச்சா பார்க்குறது உங்களுக்கு?
ஆமாம், யதார்த்தமாக இருந்துச்சு. ரொம்ப உண்மை சம்பவம். ஆல்ரெடி இப்போ ஏதோ டாக்குமெண்ட்ரிலாம் இருக்கும்ல, சொல்லியிருப்பாங்கல்ல, ஸோ அதை படமாக எடுப்பாங்க. சாரி, அப்படி சொல்ல, ஒரு புத்தகம் எழுதியிருப்பாங்க, அதை பார்த்துட்டு படம் எடுக்கிறேன்னு நிறைய டேரக்டர் சொல்லியிருக்காங்க. வெற்றிமாறன் சார்னு அதான் சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது இந்த படமே. பட் ஆனால் எனக்கு தெரியல இது உண்மையிலே புத்தகமாக எழுதியிருக்காங்க. உண்மையிலே அவ்வளோ நேர்த்தியாக இருந்துச்சு, டைலாக் மொத கொண்டு எல்லாமே. விக்ரம் பிரபு ஆக்டிங் தாங்க இதில் பயங்கரமாக இருந்துச்சு உண்மையிலுமே. அவர் வந்து கொஞ்சம் கூட பிசுறு தட்டாமல் ஏதோ ரொம்ப அதிகமாகவும் போகல கம்மியாகவும் போகல, கரெக்டான ஒரு பிச் பர்ஃபெக்டில் பண்ணியிருக்காரு.
அந்த ஜெயில் கைதியாக இருந்த பையனும் சரியா
ஆமாம், அந்த ஜெயில் கைதியாக நடித்த பையன் வந்து ஆக்டிங் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அவனுக்கு லவ் பண்ணுற பொண்ணு நடிச்சது, அந்த பொண்ணோட ஆக்டிங் எனக்கு பெருசாக இம்ப்ரெசிவாக இல்லை. ஏன்னா அந்த அந்த கேரக்டர் யார் வேணால் பண்ணலாம். பட் இவன் பண்ணுறது ஒரு மாதிரி நம்ம மீறி நம்மளுக்கு அழுக வருதுன்னா பார்த்துங்களேன், அந்தளவுக்கு ஆக்டிங்கில் பயங்கர ஒரு இம்ப்ரெசிவாக பண்ணுறாரு அவர். இந்த வருடத்தோட சிறந்த படம் கட்டாயமாக இது வந்து சிறந்த படம்.
ஃபீல் பண்ணுறீங்க?
சிறை நல்லா இருக்கு. இந்த வருஷத்தோட ஒரு சிறந்த படமாக இந்த படம் கண்டிப்பாக இருக்குது இயர் எண்டில்.
விக்ரம் பிரபுவோட
எனக்கு கிராஃப்டாகவே
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
படம் ரொம்ப ஒர்க்காக இருக்குது. எனக்கு பர்சனலாக வந்து ஆக்டிங்கு விக்ரம் பிரபு சார், அப்புறம் ஹீரோ ஹீரோயின் நடித்தவங்க ரெண்டு பேர், அவங்களுடைய ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆ
And then editing Philomin Raj அவங்க எடிட்டிங் சூப்பராக இருந்திருக்கு. அப்புறம் ஜஸ்டின் பிரபாகரோட ஸ்கோரிங்கும் பயங்கரமாக இருக்குது. த்ரூ அவுட் the direction அது ரொம்ப ஃபஸ்ட்டு படம் மாதிரி இல்லை. அது
எதை பேஸ் பண்ணி கதை ப்ரோ ஆக்சுவலாக இது?
ஒரு லவ் ஸ்டோரி தான் ப்ரோ. ஆக்சுவலாக ஒரு லவ் ஸ்டோரி. அந்த லவ் ஸ்டோரியில் அந்த அந்த பையன் வந்து ஒரு முஸ்லீம் மதத்தை சேர்ந்த, இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவன் அப்படின்றதால என்னென்னலாம் பிரச்சனை அவனுக்கு வரும், மறைமுகமாக நேரடியாக எந்தெந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க.
பட் இந்த முஸ்லீம் பேஸ் பண்ணி இந்த மாதிரி பாலிடிக்ஸ் நிறைய படம் பார்த்தாச்சு. மாநாடு அப்படி இப்படின்னு எடுத்து அது லிஸ்ட்டாக போயிட்டு இருக்கும். இது அந்த இதுலேருந்து எந்த டிஃபர் ஆகுது, என்ன படத்தில் அப்படி?
இது கொஞ்சம் இயல்பாக இருக்குது ப்ரோ. ஏற்கனவே நிஜ கதை அப்படின்றதால இது உங்களால் இன்னும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஆல்சோ இது ஒரு லவ் ஸ்டோரி பேக்ட்ராப்பில் வரும்போது எல்லாருமே லவ் பண்ணுறாங்க அப்படின்றப்போ எல்லாருக்குமே அது கனெக்ட் ஆகும். நம்மள மாதிரி தான் அவங்களும் லவ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு மட்டும் இந்த பிரச்சனை வருது அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் கனெக்ட் பண்ணிப்பீங்க. ஸோ
வழக்கமான போலீஸ்காரங்கள மாதிரி காட்டுறாங்களா இல்லை வேற மாதிரி போலீஸ்காரங்க காட்டுறாங்களா?
இது கொஞ்சம் நல்ல போலீஸ் இருக்கார், ஹீரோவே நல்ல போலீஸ் தான் ஆக்சுவலி. ஸோ இல்லை, நல்ல போலீஸ் கெட்ட போலீஸ் ரெண்டுமே தான் சினிமாவில் பார்த்துட்டு இருக்கோம் ஆக்சுவலாக. இவர் கொஞ்சம் சொல்ல முடியாது, நிஜ வாழ்க்கையில் இந்த மாதிரி போலீஸ் நானும் பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக. உதவி பண்ணுற போலீஸ்களை நானும் பார்த்துருக்கேன். ஸோ யா மேபி தெரில,
படத்துல ஒரு சீன் வரும் வந்து காதர் பாஷான்னு ஒரு சீன் வரும். அந்த சீன் எப்படி தூக்கி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சா படத்துல? எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அது?
அது நல்ல மொமெண்ட் ஆக்சுவலாக. அந்த பையனோட பேருக்கு பின்னாடி என்ன அது என்ன அர்த்தன்றதை வெளிப்படையாக சொன்னது நல்லது.
ஏன்னா அந்த துப்பாக்கி லோட் பண்ணி வச்சிருக்க சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது நான் கவனிச்சேன். அது சட்டை ஒயிட் ஷர்ட்டில் வைக்கும்போது காதர் பாஷா ஒரு டைட்டில் பார்த்தேன், அது திரும்ப காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு கவனித்தேன் நான். அது ஒரு நல்ல மொமெண்ட் ஆக்சுவலி.
மேக்ஸிமம் இப்போ வீக்கெண்ட்னாலே ஒரு ஃபன் அந்த ஓரியன்டாக தான் படத்துக்கு வருவாங்க. இந்த படத்துக்கு எதுக்காக வரணும்? அவ்வளோ உயிரோட்டமாக இருந்தாலும் ஃபேமிலி ஆடியன்ஸாக சேர்ந்து எதுக்காக கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்க வரணும்? ஏன்னா நிறைய படம் இந்த நல்ல படங்கள் இந்த மாதிரி ஃப்ளாப் ஆகிடுது இல்லையா?
இல்லை ப்ரோ, இல்லை ஏன் வரணும்னா இது எல்லா படம் மாதிரி தான் இது ஒரு படம். இது லவ் ஸ்டோரி தான் சொல்ல போனாங்க. இது ஒரு சிறையின் டைட்டில் இருக்கிறதால, இதில் ஒரு அரசியல் பின்புலம் இருக்குது அப்படின்றதால நீங்கள் ஒதுக்கி வைக்க பார்த்தோம் அப்படின்னு கிடையாது. டைட்டானிக் நீங்கள் எப்படி லவ் ஸ்டோரியும் நீங்கள் பார்ப்பீங்களோ, ட்ராஜிக் படம் தான் அது. ஆக்சுவலாக ட்ராஜடி தான் இல்லை, அது லவ் படமாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி இது ஒரு ட்ராஜிக்கான லவ், ட்ராஜிக்னு சொல்ல மாட்டேன், இது ஒரு லவ் ஸ்டோரி அவ்வளோதான். போலீஸ்ன்றதால இது லவ் ஸ்டோரி கிடையாதுன்னு அப்படின்னு ஆகிடாது. It's love story அவ்வளோதான்.
ப்ரோ, நீங்கள் லவ் ஸ்டோரி சொல்கிறீங்க, அந்த ரெண்டு பேரும் லாஸ்ட்டாக சேர்ந்தாங்களா இல்லையா ப்ரோ?
அது படம் பார்க்குறவங்க அனுபவிக்காத அந்த எக்ஸ்பீரியன்ஸ் போயிடும் ஒரு சொல்லிட்டோம்னாக்கா. ஸோ அது டைரக்டர் ஒன்று ப்ளே பண்ணியிருக்காரு, அது நல்லாவே ஒர்க்காக இருக்குது ஆக்சுவலி.
விக்ரம் பிரபு எப்ப பண்ணிருக்காரு?
அவர் சூப்பராக இயல்பாக பண்ணியிருக்காங்க நல்லா.
அவரா விக்ரம் பிரபுக்கு இது வந்து கெரியர்ல ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபிலிமாக இருக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவருக்கு
அந்த பையன் வந்து அந்த ஜெயில் கைதியாக இருப்பான்ல, அவன் வந்து ஃபர்ஸ்ட் படம் இது, எப்படி பண்ணியிருக்காங்க?
அவர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் இயல்பாக இருக்கு அவங்க ஆக்டிங்கு. அந்த பொண்ணுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க.
சிறைன்னு பேர் வச்சிருக்காங்களா ப்ரோ, என்ன ப்ரோ மீனிங் கொடுத்துருக்காங்க படத்துக்கு சிறையில்?
சிறை ஏன்னா கதைக்களம் சிறை அப்படின்றதால அந்த பையன் ஜெயிலுக்கு போயிடுறான்.
படம் ஃபுல்லாக ட்ராவலிங் வந்து ஒரு இதில் தானே, ரோட் ஃபிலிமாக தானே இருக்குது. சிறைன்ற போது எந்த ஒரு ஜெயில் அந்த சீன்ஸ்லாம் வரும்,
இல்லை அவன் கைதி இல்லை. சிறைனா அவன் அந்த பேர், அவன் யாரு, அவனோட அடையாளம்னு ஒன்று இருக்குல்ல, அதில் அவன் சிறைப்பட்டு இருக்கான் அப்படின்றதான் அது அர்த்தமாக இருக்குது.
அது ஓரியன்ட்.
படம் நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி ஸ்லோவாக கொண்டு போயிருந்தாங்க.
அண்ணா விக்கீல எடுத்துட்டியா?
பட் படம் நல்லா இருந்துச்சு.
விக்ரம் பிரபு எப்படின்னா
ரொம்ப நாள் கழிச்சு அவரோட ஆக்டிங் நல்லா வெளியே தெரிஞ்சிருக்கு.
இது நிஜ கதைன்றாங்க, எப்படி இருந்து பார்க்கும்போது? நிஜ ஸ்டோரி மாதிரி இருந்தா ஃபுல்லாக ஏதாவது மிக்ஸ் பண்ணிக்கிறாங்களா?
இவ்வளோலாம் கேட்காதீங்க.
இல்ல, விக்ரம் பிரபு படம் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்களா? அதுல
ஸோ ஒருத்தரை ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு கூட என்ன நடக்குதுன்றது தான் அந்த ட்ராவல் தான் இந்த கதையாகவே இப்போ இருக்குது. அவரோட ஆக்டிங் வந்து லைக் போக போக நல்லா இன்னும் நல்லா அவர் பெட்டர் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நல்லா இருந்துச்சு. மியூசிக்லாம் சாங்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் நல்லா.
ஏற்கனவே டானாக்காரன் வந்து இதே மாதிரி தானே இருந்துச்சு.
ஹீரோயின் நல்லா பண்ணியிருந்தாங்க. Thank you, thank you.